ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டியது அவசியம் என்று யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தனது கடமையை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகள் விரும்பவில்லை என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 41 லட்சம் இலவச எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் நேரிட்ட சாலை விபத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். உலக விளையாட்டுப் போட்டிகளின் வூஷு பிரிவில் இந்தியாவின் நம்ரதா பாத்ரா இறுதியாட்டத்திற்கு முன்னேறி வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டியது அவசியம் என்று யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் உரையாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது ரஷ்யா யுக்ரைன் இடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக நடைபெற்று வரும் பேச்சுக்களின் முன்னேற்றம் குறித்து கேட்டறிந்ததாக அவர் கூறியுள்ளார். அங்கு விரைவில் அமைதி ஏற்பட வேண்டியது அவசியம் என்று அப்போது தாம் வலியுறுத்தியதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்ததாகவும், அமைதி ஏற்படுவதில் சாத்தியமான அனைத்து பங்களிப்பையும் இந்தியா வழங்கும் என்றும், இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் மேலும் வலுப்பட உறுதிபூண்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பீகாரில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டை கூறி வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் தனது கடமையை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகள் விரும்பவில்லை என்று குறை கூறினார். எந்தவொரு விவாதத்திற்கும் எதிர்க்கட்சியினர் தயாராக இல்லை என்றும், ஆக்கப்பூர்வமான முடிவு ஏற்படுவதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். இதற்கிடையே நாடாளுமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு மத்திய இளையோர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா காட்சே கண்டனம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா மற்றும் ஊக்கமருந்துக்கு எதிரான தேசிய மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிலையில் அவை எதிர்கால தலைமுறையினருக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார். ஆனால் இந்த மசோதா குறித்து விவாதம் நடத்த எதிர்க்கட்சிகளுக்கு விருப்பமில்லை என்றும் திருமதி ரக்ஷா காட்சே குற்றம் சாட்டினார். வரி செலுத்துவோரின் வசதிக்காக நாடு முழுவதும் வருமான வரித்துறை அலுவலகங்களில் உதவி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், அந்தந்த பகுதிகளுக்கு உட்பட்டு GST சேவை மையங்களும் முழு அளவில் செயல்பாட்டில் இருப்பதாக கூறினார். இந்த மையங்கள் வரி செலுத்துவோர் மற்றும் பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்கு தேவையான தகவல்களை வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
வரி தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தாமாக முன்வந்து வரி செலுத்துவோரை ஊக்குவிக்கும் நோக்கத்திலும் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் சிறப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். இதற்கிடையே திருத்தி அமைக்கப்பட்ட வருமான வரி சட்ட மசோதா இன்று மக்களவையில் நிறைவேறியது. ஜவுளி உற்பத்தியை அதிகரிக்கவும் உலக அளவில் அதிக சந்தைப்படுத்த ஏதுவாக உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகையை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இதற்காக 10,683 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். 300 கோடி ரூபாய் முதலீட்டிலும் ஆண்டுக்கு 600 கோடி ரூபாய் அளவிற்கு பரிவர்த்தனை செய்யும் நிறுவனங்களுக்கு உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையே மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த திரு பபித்ரா மார்கெரிட்டா, நாடு முழுவதும் மகளிர் நெசவாளர்கள் உட்பட கைத்தறி நெசவாளர்களின் நலன்களுக்காக தேசிய கைத்தறி மேம்பாட்டுத் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
பிரதமரின் இலவச எரிவாயு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் கடந்த மாதம் வரை சுமார் 41 லட்சம் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், நாடு முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் 10 கோடியே 33 லட்சம் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். கடந்த மாதம் 1ஆம் தேதி வரை எரிவாயு இணைப்பு கோரி 41,000 விண்ணப்பங்கள் நிலுவையில் இருப்பதாகவும், தமிழ்நாட்டைப் பொறுத்தவரை விண்ணப்பித்த அனைவருக்கும் எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டுவிட்டதாகவும் திரு சுரேஷ் கோபி தெரிவித்தார். கர்நாடக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த திரு கே.என். ராஜண்ணா தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரை அமைச்சரவையில் தொடர்ந்து நீடிக்க செய்வதற்கு முதலமைச்சர் திரு சித்தராமையா மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இதையடுத்து திரு ராஜண்ணாவின் ராஜினாமாவை அம்மாநில ஆளுநர் திரு தாவர்சந்த் கெலாட் ஏற்றுக் கொண்டார். முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி மக்களவைத் தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதாக தெரிவித்திருந்தார். அவருடைய கருத்தை மறுக்கும் வகையில் திரு ராஜண்ணா பேசியிருந்தது காங்கிரஸ் கட்சிக்குள் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கோவா மாநில சட்டப்பேரவையில் பழங்குடியினருக்கான பிரதிநிதித்துவத்தை மறுசீரமைப்பதற்கான மசோதா மாநிலங்களவையில் இன்று நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா மக்களவையில் கடந்த மாதம் ஏற்கனவே நிறைவேறியது. பட்டியல் பிரிவைச் சேர்ந்த பழங்குடியின உறுப்பினர்கள் அதிக அளவில் கோவா சட்டப்பேரவையில் இடம்பெறுவதற்கு இந்த மசோதா வகை செய்கிறது.
மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் ஜீப் பள்ளத்தில் கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் ஏழு பெண்கள் உயிரிழந்தனர், 31 பேர் காயமடைந்தனர். அங்குள்ள கண்டேஸ்வர் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தபோது சாலையோரத்தில் உள்ள 100 அடி பள்ளத்தில் வாகனம் கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்கள் சந்தோலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர்கள் கூறினர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கவும், காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கவும் பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். ஃபிஜி நாட்டிற்கு மனிதாபிமான உதவியாக இந்தியா 5 மெட்ரிக் டன் தட்டைப்பயிரை வழங்கியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தோ பசிபிக் நாடுகளில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக முதல் கட்டமாக இந்த தானியம் அனுப்பப்பட்டிருப்பதாக இந்திய தூதரகத்தின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் வேளாண் நடவடிக்கைகளுக்கும் வலு சேர்ப்பதாக அமையும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக விளையாட்டுப் போட்டிகளின் வூஷு பிரிவில் இந்தியாவின் நம்ரதா பாட்ரா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறி வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 52 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பிலிப்பைன்ஸின் கிரிசான் ஃபெய்த் கொலோடோவை வென்றார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் 22 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா ஒரு தங்கம், நான்கு வெள்ளி, எட்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 80 கிலோ எடைப்பிரிவில் ரித்திகா தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் யாத்ரியும், 60 கிலோ எடைப்பிரிவில் பிரியாவும், ஆடவர் 75 கிலோ எடைப்பிரிவில் நீரஜும், 90 கிலோ எடைப்பிரிவில் இஷானும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். மகளிர் 48 கிலோ எடைப்பிரிவில் பாவனா, 65 கிலோ எடைப்பிரிவில் பார்த்தவி, 70 கிலோ எடைப்பிரிவில் பிரஞ்சல், 75 கிலோ எடைப்பிரிவில் ஸ்ருதி ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆடவர் 60 கிலோ எடைப்பிரிவில் ஹர்ஸ், 80 கிலோ எடைப்பிரிவில் அன்குஷ், 85 கிலோ எடைப்பிரிவில் ராக்கி, 90 கிலோ எடைப்பிரிவில் மயூர் ஆகியோரும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். இங்கிலாந்தில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, இங்கிலாந்தின் நைகிதா பெயின்ஸ் இணை பட்டம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டியது அவசியம் என்று யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தனது கடமையை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகள் விரும்பவில்லை என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 41 லட்சம் இலவச எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் நேரிட்ட சாலை விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர். உலக விளையாட்டுப் போட்டிகளின் வூஷு பிரிவில் இந்தியாவின் நம்ரதா பாட்ரா இறுதியாட்டத்திற்கு முன்னேறி வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.